விவசாயி.
வணக்கம் தமிழ் ஃபார்மர்ஸ். இன்றைக்கு நாங்கள் கொண்டு கொண்டு கட்டினாங்கள். இன்றைக்கு தான் மேல் கூரை செய்ய போகிறோம். கார்பெண்டர் வேலையெல்லாம் முடித்து அடித்து தந்துட்டார்.
அங்கே விடுவோம் என்ன,
இன்றைக்கு மேலே தாழ்பால் போட போகிறோம்.
அந்த சைடு கூட விடுவோம் என்ன, அப்படி என்ன அங்கே மறைச்சி விடும்.
இது எல்லாம் போட்டு வடியாக செட் பண்ணி கொடுக்கணும். வேந்த ஓனர் வந்து
ஓனர் வந்து சத்தம் போட்டு நிற்காங்க.
ம்
ஏதோ கொஞ்சம் முன்னுக்கு இப்படி விடவா பறக்கும் என்ன?
இதை கட்டணும். இது இது
இல்லை இல்லை மேலே ஆணி போடுறான்னு
ஆ ஆணி போட்டு செய்யலாம், இல்லை கிளிப்பு அடிக்கலாம்.
அங்கே.
இனி மழைக்கு பிரச்சனை இல்லை.
ம்
கடும் மழை என்றாலும் இதுக்காக வந்து பார்த்துருக்காங்க. இது சின்ன ஆணியாக
ம்
இந்த ஏணியில் ஏறி தவறி விழுந்தா வேந்த இன்சூரன்ஸும் இல்லை.
ம் ம்
எல்லாம் தோட்டம் காய்கறிகள் விளைஞ்சா இதுக்கு ஒன்று தான் விற்கிறது.
ம்
மிளகாய் கத்திரிக்காய் எல்லாம் வெறும். புள்ளங்காய் எல்லாம் கூவி கூவி விற்போம். இது ஒரு மல்லாத்து சந்தை மாதிரி,
ம்
இங்கே ஊர் ஊர் சந்தை மாதிரி இருக்கு. அதில் ஒரு கொட்டில் கட்டி போட்டு ரெண்டு பேர் மரக்கறியை கவனம் கை கைக்கு குத்தி போடாங்க.
அப்போ எப்போ பால் காய்ச்ச போறீங்க?
பால் காய்ச்சியாச்சு
ஆ பால் கா பால் காய்ச்சா
தான் பால் காய்ச்ச வரும்.
ஆ அது அது
அதாவது முரு முருகன் கோயிலில் வச்சு பழம் எடுக்க
ஓம் ஓம் ஓம்.
ஒரு ரெண்டு கடைசியாக இது இங்கே சனம் வந்துடும் கோயிலாண்டு.
ஆ அது அப்படியும் ஒன்று இருக்குல்ல?
ஆ
ஓகே ஓகே.
வயிறேற்ற சிலையாக கொண்டு வச்சு
ம் கிழிஞ்சியா? அப்புறம்
வச்சா இவங்க இந்த போகிற போகிற இடமெல்லாம் கோயில்கள்.
ம் ம்
ம் அப்படி இவங்க இந்த அரசாங்கத்திட்ட கேட்டால் சரி வந்து கோயில் இந்த அடிக்கிறோம்.
உங்களுக்கு
இலவு உன்ன ஸ்ட்ராங்கான பழைய நீங்கள் இந்த ஊரில் காப்பு இருந்தோம்.
ம்
ஆ அதான் எல்லா தொழிலும் தெரியும்.
கார்பெண்டர் ரெண்டு சொல்கிறத விட ஆல் ரவுண்டர், எல்லா வேலையும் செய்வார்.
ஓல் டவுன். அடடா அட
பஞ்சு படமான எங்க எங்கட அப்பா அப்படி வளர்த்துட்டார்.
சி
அப்பா ஒரு வீடு ஒன்று கட்டினவர்.
ஓ
அத்திவாரம் பெற்று இருந்து கல் அடுக்கு மாதிரியும் நாங்களாம். இந்த மேசன் வந்து அப்படியே தடவிட்டு போடுறான்.
எல்லாம் மற்றதெல்லாம் நீங்களாம்.
நாங்களாம் தண்ணி ஊத்துறதுலேருந்து சைடில் சாரம் கட்டுறதுலேருந்து நாங்களாம் விட மாட்டார்.
ஆ காசு
இப்போ அப்பா அப்பா எங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் இப்போ அப்பா செய்ய நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கும். இங்கே போனாலும் துணிஞ்சு ரெண்டு வேலை செய்கிறோம்.
ம் அதுதான் இது எங்களுக்கு ஒரு வேலையும் தெரியாது.
என்ன
தோ தோட்டத்தை விட்டால் இங்கே வந்து கோப்பாளர் வேலையெல்லாம் தெரியும்.
வீடு அதுவும் ஒரு வேலை தான் ஐயா. எதுவாக இருந்தாலும் சந்தோஷமா செய்தால் அதுவும் ஒரு வேலை தான்.
ம் இங்கே வந்த உடனே படுத்துட்டு படிச்சிருந்தா ஒரு டாக்டரோ இன்ஜினியராக வந்திருப்போம்.
அவ ஆகி ஆக்களை கொல்ல போறீங்களோ?
ஊசி போடுறது இல்லை, அது ஊசி போடுறது இல்லை அது.
ஆ ஆக்களை கொல்ல போறீங்களோ? இதுக்கு மேலே மேலே வச்சுடவா?
ம் இப்போ நாங்கள் எல்லாம் சைட்டுக்கு அடிக்க போகிறோம்.
இதை
குறைஞ்ச விலையில் எங்களுக்கு அடிச்சு தருவார் வீடு. தங்கராஜான வாழால் வெட்டுறார்.
குறைஞ்ச விலையெல்லாம் உங்களுக்கு வீடு அடிச்சு தரலாம். ஏன் பயன் சொல்றீங்களாப்பா?
ஓ
வா வா, கூ கூப்பிட்டா போய் செய்து கொடுக்குறான். இதுல என்ன இருக்குது? ஆ ஆ எதுவாக இருந்தாலும் வேலை தான்.
ஆ அப்படி அப்போ கொஞ்சம் சொல்லி போட்டு ஒரு நூறுரூவாவோட விஷயத்தை முடிச்சு போடுங்க.
ஆ
இந்தியாவில் வந்து அடிக்க கொடுத்துட்டு வரணும்.
வரமா இதை எல்லாம் முடிஞ்சது.
அதை காய்ச்சலான்னு இல்லை,
நீங்கள் அதுக்கு முன்ன அக்கௌண்ட்டு காசை போட்டுருங்க.
ரெண்டு வடையை தந்து போய் காட்டக்கூடாது.
ஆச்சா ஆச்சா அப்படி சொல்லக்கூடாது. ஒரு வடையா இருந்தாலும் சாப்பாடு தான், அப்படி சொல்லக்கூடாது.
இப்போ மூன்று அஞ்சு மணியாலும் மேலே இருக்கும்.
அஞ்சு மணி நேரமா இதுக்கா நம்பவே முடியல.
எட்டரைக்கு வந்துடும்.
ஆ எட்டரைக்கு நீங்க வந்துப்பீங்க, நான் இப்ப நான் வந்தேன்.
அது முதலாளி ஏதோ வேப்பன் வடை மோதாம் வடை எல்லாம் கொண்டாடுறார்.
ம்
அதை தந்து போய் காட்டுறதோ தெரியல.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் சொல்லப்படாது. கொஞ்சம் சாப்பாடு தந்தாலும் நல்லா விரும்பி சாப்பிட்டா தான் உடம்புல ஒட்டுமேன்னு. கொண்டா கொண்டாங்க.
இந்த இந்த உடம்புல எங்கே ஓட்ட போகுது எனக்கு.
பையோட வச்சுக்கிறீங்க கடை கோயில் கடை சண்டை.
வடை மோதம் கேசரி வாழைப்பழம் தண்ணி போத்தில் ரெண்டு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு போத்தில் எல்லாம் கொண்டு வந்து நல்ல முதலாளி.
ம் ஆ என்ன இது அக்கௌண்ட்டு காசு வருதோ இல்லையோ சாப்பாடு வருது என்ன?
ஆமாம், அதுதான் எனக்கும் ஒரு அமிச்சம் இருக்குது.
ஆ நான் கிடக்கணும். கஷ்டப்பட்டு வேலை இருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நல்ல பெரிய வடையாக தான் இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
மற்ற வீடியோக்காரர் அவரையும் வர சொல்லுங்க, சாப்பிடுவோம்.
ம் ம்
படம் கொடுத்து கொண்டு நின்றா சரி வராது.
எந்த ஆண்டில் உங்களை வீடியோக்காரன் மறந்துக்கிறேன்.
கேமராமேன் இது வடை.
நான் மோதம் சாப்பிட்றேன், அதை ருசியாக இருக்குது. அவர் வடை சாப்பிட்றேன்.
ம் வடை நல்ல
ம்
அந்த அக்காவையும் கூப்பிடுங்க.
ம் இருக்கிறதே ஒன்று தான் எனக்கே காணாது.
இங்கே இங்கே இருக்க மூணு இருக்குது.
ம்
அடுத்த முறை வரைக்கும் பிளேண்டியர் சுடுதண்ணி போதில் கொண்டாங்க. அதான்.
பிளேண்டில் பால் ஊற்றி நல்ல டீயாக கொண்டாங்க, தெம்பா வேலையிறதுக்கு. மேலாது என்ன கொண்டு வரணுமாப்பா சோவிய போதில் என்ன
ம்
முடிஞ்சா பால் காய்ச்சி கொண்டு வாங்க, அதுவும் கொஞ்சம் பரவாயில்ல, உடம்புக்கு சுவாத்தியமாக இருக்கும். ஆ
பால் இந்த பால் வாத்தேக்கா பால் வர.
ம்.
வீடு கட்டி முடிச்சிட்டு மிளகாக்கண்டில் நட சொன்னாங்க இவைக்கு.
ஓ
இல்லை நித்திரை அடிக்கணும் குழம்புங்க.
ஐயோ, நீங்கள் வார வாரான்னு சொல்லி நீங்கள் ரெண்டு மணிக்கு நாலு மணிக்கு, நான் மூன்று மணிக்கு வந்து இதில் இருந்து சும்மா சாப்பிட்ட கடைக்கு ஒரு சின்ன நித்திர கொண்ட கொண்டு நீங்கள் வந்து காஃபி போடியால்
சரி போய் மிளகாக்கண்டை நடுங்க போங்க.
மிளகாண்டை கொண்டு வந்தீங்களே. கண்ணெல்லாம் கிடைக்குது, குளிரும் காற்று மடிக்குது. இதுக்குள்ளே மிளகா கண்டு நடுவோம். இவர் வந்து சொல்லி போட்டு போவார், அஞ்சம் காசும் தர மாட்டா, சும்மா நாங்கள் உழைக்கிறான்னு மிச்சம். சரி, இதுக்கான் மிளகா காண்டு இருக்குது, எடுத்து நட போகிறோம். ஒவ்வொன்று ஒவ்வொன்றா தான் முடிஞ்சு நட போகணும். மிளகா காண்டு இது இதுக்கான் இருக்குது. எடுத்து தனித்தனியாக ஒவ்வொன்று ஒவ்வொன்றா பிடிங்கி நட போகணும். எவ்வளோ கஷ்டம்தான். வாங்க ஒவ்வொரு குழிக்கு நட்டு பார்ப்போம். அதெல்லாம் பாப்ரிக்கா. முதல் வச்ச காண்டு அவ்வளோ சரி வரையில் இதுக்கு வடகண்டு வைக்க போகிறோம். அதுக்கு பக்கத்தில் வச்சு விடுவோம். முதல் இதை ஒன்றா ஒன்றா கிளப்ப வேணும். ம் மிளகா கண்டு தான் இதை காணையில் இங்கே வச்சேனே. இதெல்லாம் படுகண்டு வச்சாச்சு. இது இந்த முறையும் இப்போ வெயில் இருக்குது, வேணாலும் காலமெல்லாம் பின்னேரம் வேணும். அங்கால கொஞ்சம் நட போகிறோம். இது ஓகே, அந்த அங்கால நடுவோம் வாங்க. தர எல்லாம் கொத்தி பாத்திய விட்டாச்சு. அந்த தரையில் பைத்தங்கொண்டதாட்டு இருக்குது, முளைச்சி வ வந்துடுது. மிளகெல்லாம் பின்னும் பைத்தங்கொண்டதாட்டது மிளகெல்லாம் கொண்டு வரினம் வெயிலுக்கு. அப்படி இருக்குது. இந்தியாவில எல்லாம் எல்லாம் இருபத்தஞ்சு கண்டு வச்சிருக்குது பைத்தை. இந்தியாவில் இது இந்த லைன் புடலை கண்டு எல்லாம் நிற்கிது. இதுக்கு வந்து மிளகா கண்டு முதல்ல நட்டு நாங்கள் நட்டு இந்தியாவில் மிளகா கண்டு நட போகிறோம். இதுக்குள்ள கத்தரி கண்டு கோவா கோவா இனம். இந்தியாவில் சின்ன வெங்காயம், ஸ்ரீலங்கன் வெங்காயம், சிவத்த வெங்காயம். இந்தியாவில் பைத்தங்கொட்டை தாட்டிருக்கு, பொண்டி கொட்டை. இந்தியாவில் இந்த இது சின்ன துண்டில் கீரை போட்டிருக்கு. இனி அது ரெண்டு மூணு நாள் தான் முளைச்சிடும். இதெல்லாம் மிளகா கண்டு நட்டாச்சு. அதுக்கு பாதுகாப்பாக எல்லாம் கவர் பண்ணி இருக்குது. தூள் போத்தல்கள், வாளிகள், தயிர் அந்த இது எல்லாத்தையும் வெட்டி போட்டு பக்குவமாக மூடி விட்டுருக்குது. கொஞ்சம் முளைக்க கொஞ்சம் வளர மட்டும் பாதுகாப்பாக இருக்க இருக்கிறதுக்கான செய்திருக்கிறோம். என்ன காற்றடிக்க இதான் இன்றைக்கு கொஞ்சம் காற்று கூட, காற்று இப்படி எல்லாம் போயிருக்கிறான்.
இப்படி எல்லாம் நிறைய இருக்குது. இந்த தரை நட்டாச்சு, அங்கே இந்த அந்த தரையெல்லாம் நட்டுருக்குது. அதையும் இருக்கா காட்டி விடுவோம். இப்போ வீடும் கட்டியாச்சு, எல்லாம் கட்டி அதுக்கு பறக்கலாம், இருக்கலாம், சாப்பிட்லாம், எல்லாம் செய்து விட்டு மிளகா கண்டு நட்டாச்சு. இந்த முறை எக்கச்சக்கமான கண்டெல்லாம் நட்டுருக்குறோம். பா கண்டு, புடலங்கண்டு, வெண்ணி கண்டு, பூவா, கீரை எல்லா மிரக்கறி வகைகளும் நட்டுருக்கு. ஆறாம் மாதத்துக்கு பிறகு தான் தெரியும் இவ்வளவு வருதாண்டு. ஆறாம் மாதம் ஏழாம் மாதம் செல்லும். கீரை ஒரு இடத்துக்கு வந்துடும். ஒரு மாதம் நட்டு போட்டு இப்போ மூடி விட்டுருக்குறோம். ஓட்டை இருக்குது, போகாமல் எல்லாம் பாதுகாப்பான இருக்குது. வேண்டு எல்லாத்தையும் தப்பி வர வேணும். ஒன்று ரெண்டுக்கு கவர் பண்ணையில் ஒரு ஓகே. அந்த அது கீரை போட்டதுக்காகவும் மிளகா கண்டு நட்டுருக்கோம். இதுக்குள்ளே கீரை கொட்டை விதைச்ச நாங்கள் விதைச்சி போட்டு மிளகா கண்டும் இருபத்தொரு கண்டு நட்டுருக்கிறோம் இதுக்கு. ஆனால் இதுக்கு கவர் பண்ண கவர் இல்லை. நீங்கள் கவர் வந்தால் தான் வாளியல் கோலா போத்தில் வட்டி வைக்க வேண்டியா. இங்கால தக்காளி தோட்டம் அப்படியே நட்டுருக்கு. ம் இது கீரை விதைச்சபடியாக முந்தினா தான் கீரை போட்டுனாங்க. அதுக்குள்ள மிளகா கண்டும் வச்சிருக்குது. மிளகா கண்டு வாரக்குள்ள கீரை வந்துடும். நாங்கள் நல்லா வளர்ந்து வந்தது. இது ஒரிஜினல் நிக்கோலா உருளைக்கிழங்கு. இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் கிண்டுவோம். அவை கிண்டேக்க வீடியோ காட்டுறோம் எப்படி விளைஞ்சிருக்கண்டு. நல்லா வசமாக இருக்குது. நல்ல நல்ல இந்த உருளைக்கிழங்குக்கு நல்ல குதிரை சாணம் போட்டுனாங்க, பழைய குதிரை சாணம். அதுதான் கிசி கிசாண்டு வளர்ந்து வரணும். எப்படியும் ஒரு கண்டில் அஞ்சாறு கிலோ கிழங்கு விளையும். ம் அப்படி நல்லா தான் இருக்குது. குதிரை மாதிரி தான் ஒழும்பி கொண்டு வா வாரார். குதிரை சாணம் அந்த உடன் சாணம் இல்லை, பல பழைய சாணம் தான் போட்டாங்க. நல்லது. உடன் சாணம் போட்டால் புல் முளைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.